அதே மாதிரி இப்போ அஸ்ட்ரானமின்னு ஒன்று இருக்குல்ல, அஸ்ட்ரானமின்னு ஒன்று இருக்குது, Astrology ன்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இது ரெண்டுத்துக்கும் என்ன நீங்கள் வித்தியாசம் சொல்ல முடியும்?
சூப்பர். ஆரம்பத்தில் ரெண்டுமே ஒன்றா தான் இருந்தது.
ஆ, ஜோதிடமும் இல் இல்லை இருந்தது,
அதாவது வானியலும் ஜோதிடமும் தனித்தனியாக இயங்கலை, தனித்தனியாக ஒன்றா தான் இருந்தது. வானியல் எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, பூமியிலிருந்து வானத்தை பார்த்தாங்க. இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் எந்தெந்த கிரகம் எந்தெந்த நட்சத்திரம்னு ரெண்டு விஷயத்தை கவனிச்சுட்டாங்க அவங்க. நட்சத்திரம் வேற, கிரகம் வேறன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்பயே.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
ரெண்டும் ஒன்றா இருந்த போதே, வானியலாக இருந்த போதே, ஜோதிடமும் வானியலும் ஒன்றா இருந்த போதே ரெண்டு திறங்கள் வேற, கிரகங்கள் வேற அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு இருந்தது.
இருந்தது.
இப்போ கிரகங்களுக்கு ஆளுமை, ஒவ்வொரு மனுஷன் மேலே ஆளுமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தனியாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ சூரியனையும் சந்திரனையும் குறிப்பாக எடுத்துக்கிட்டாங்க. சூரியன் வெப்பத்தை உருவாக்குது, குளிரை உருவாக்குது, சீதோஷ நிலைகளை உருவாக்குதுன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க.
பருவ காலங்களை உருவாக்குது
பருவ காலங்களை உருவாக்குதுன்னு சூரியனுக்கு ஒரு முக்கியத்துவம் வச்சாங்க.
வச்சாங்க,
அடுத்தது சந்திரன், இரவு பகல் வருது, இரவுல குளிர்ச்சி தருது அப்படிங்கிறத பார்த்தாங்க.
தருது
மனசுக்கும் அதுக்கும் இருக்க தொடர்பை பார்த்தாங்க.
தொடர்பு.
ஒரு பைத்தியம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த பௌர்ணமி அமாவாசையில அதிகமாக செயல்பாடு மாறுது. அப்போ சந்திரனுக்கும் மனசுக்கும் இருக்கிற நிலை. இப்போ மூளைன்னு சொல்லுவோம் இல்லையா, மூளைக்குள்ளார அதிக நீர் தான் இருக்கு, தொண்ணூறு சதவீதம் தண்ணி தான் இருக்குதான்.
ஆமாம், இந்த கடல் கூட அந்த சமயத்தில் அதிகமான இது இருக்குன்றாங்க, கொந்தளிக்குன்னு சொல்கிறோம்.
அதே தான் கடல் வந்து கொந்தளிக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மூளைக்குள்ள இருக்க நீரினுடைய தாக்கம் சந்திரனுக்கு அதிகமாக இருக்கிறனால இந்த பௌர்ணமி அமாவாசையில தாக்கங்கள். அப்போ கிரகங்களுக்கும் மனுஷனுக்கும் இருக்க தொடர்புகளை முதல்ல இப்போ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு ஸ்டேஜில் என்னாச்சு, மனுஷனை சென்டரா வச்சுக்கிட்டு இதை சுற்றி இருக்க கிரகங்களை அடையாளப்படுத்துறது ஜோதிடம்னு. இப்போ வானியல்னு என்ன ஆயிடுச்சுன்னா, பூமி சென்டர்ல சூரியனை சென்டர்னு அடுத்த ஒரு ஸ்டேஜ் வந்தது.
ஸ்டேஜ் வந்தது.
இது எபி சென்டர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஜியோ சென்டர், எபி சென்டர் இப்படி மாறிச்சு. அப்போ சூரியன் சென்டர்ல இருக்கு அப்படி பேசினா அது வந்து வானியல். மனுஷனை சென்டர்ல வச்சு தன்னை சுத்தி இருக்கிற நிலைகளை அடையாளப்படுத்துறத ஜோதிடம்னு ரெண்டா பிரிஞ்சது. அப்போ ஜியோ சென்டர்ல இருந்து எபி சென்டருக்கு போன மாதிரி எபி சென்டர்ல இருந்து இன்னும் மாறி போய் அண்டத்துக்கு ஒரு சென்டர் இருக்கு, நம்ம சூரியனே அந்த அண்டத்தினுடைய பகுதியில சுத்திக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது இன்னும் ஒரு ஒரு வானியல் வளர்ச்சியாக நடந்திருக்கு.
ம் இருக்குது,
ஆனால் ஜோதிடத்தினுடைய நோக்கம் இந்த கிரகங்கள் எப்படி நகருதுன்னு இல்லை, இது வந்து ஒரு மனுஷனுக்கு அவன் வாழ்க்கையில என்னென்ன தாக்கங்களை உருவாக்குது அப்படிங்கிறத ஸ்டடி பண்றது ஜோதிடமா மாறிச்சு.
உருவாக்குது. அதனுடைய அதனுடைய அங்கிருந்து வரக்கூடிய ஆற்றல் மனித வாழ்க்கையில் எவ்வளவு தாக்குதை உரு உருவாக்குது படுத்தினாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க.
என்ன தாக்கத்தை உருவாக்குது அப்படின்னு அடையாளப்படுத்த ஆரம்பிச்சது. இப்போ ஆனால்
இதை யார் முதல்ல கண்டுபிடிச்சது? இதை
இது வந்து காலகாலமாக நடந்ததுனால இவர் தான் அவர் தான் சொல்றதுக்கே இல்லை.
ஜோதிடத்துக்கு சொல்கிறேன், வராகமிகிரர்னு சொல்கிறேன்.
ஆமாம், ஜோதிடத்துக்கு தான் சொல்கிறேன். வராமீரருக்கு முன்னாடி இருந்தே இருக்குதுன்னு செஞ்சது அவர்.
அல்ல கண் எழுதி கொடுத்தாரு, இருக்குது தெரியல.
ஆனால் புஸ்தகமாக எழுதி கொடுத்தாரு, சரிங்களா? அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குதுன்றது தான் இங்கே உண்மை. வராமீரர் காலம் தெரியல நமக்கு. அதுக்கெல்லாம் முன்னாடியே தமிழில் கூட நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஞாலம்னு பேர் பூமிக்கு. எப்படிங்க ஞாலம் அப்படின்னா
ம் ஆமாம், ஞாலம். காலம் கருதி இடத்தார் செய்யின் ஞாலம் கருதினும் கைகூடும்.
ம்
உன்னுடைய நேரம் நல்லா இருந்தா அதை கருதி இடத்தார் செய்யின், எந்த இடத்துல எந்த காலத்துல நீ செய்தா ஞாலம் கருதினும் கைகூடும்.
எப்போ செய்யணும்,
இந்த உலகத்தை பத்தி நீ வேணும்னு நினைச்சா கூட உனக்கு அது கைகூடும்.
கையில் வந்துடும்.
அப்ப பாருங்க, இது நமக்கு எவ்வளோ ஈஸியா திரு சொல்லியிருக்காங்க.
இப்போ இதில் ஞாலம்ன்ற வார்த்தைக்கு ஒரு தமிழ் அர்த்தம் இருக்கு, தொங்குதல்னு அர்த்தமா. அப்போ இந்த பூமி தொங்கிட்டு தான் இருக்குதுன்றதை அப்பயே சொல்லிட்டாங்க.
ஞாலம் தொங்கிக்கிட்டு தான் இருக்க. ஆமாம், அந்த ஈர்ப்பு விசல்னா எல்லாம் நம்ம கொட்டி போடுவோம், கொட்டிக்குவோம்.
கொட்டி போடுவோம். அப்போ ஒரு இடத்துல தொங்குறோன்றதை
கடல் கூட வந்து ஈர்ப்பு விசைனால் தானே த நிற்கிது பூமியில்
கரெக்டாக. இப்போ இது அந்த அளவுக்கு அறிவு இருந்தது.
இருக்குது.
இன்னொரு ஒன்று பாருங்க, இந்த ஜோதிடத்தில் வக்ரகதின்னு பேசுவோம். வக்ரகதின்னா என்னன்னு பேசினா இது சூரியனை தான் மையமாக இருந்ததுன்றதை ஜோதிடம் முதல்ல இருந்தே ஒத்துக்குது. அறிவியல் பூர்வமாக தான் இது இருக்குதுன்றதுக்கு உதாரணம் அது வக்ரகதின்னு சொல்லுவாங்க. கிரகங்கள் ரிவர்ஸில் போகிறதா சொல்றது. ரிவர்ஸ்லலாம் போகலாம், அது அது பாதையில் தான் எப்பவுமே முன்னாடி போயிட்டு இருக்கு.
ஏ
ஆனால் இப்போ ரெண்டு வண்டி போயிட்டு இருக்கு, ரெண்டு ட்ரெயின் ஒரே பாதையில் போயிட்டு ஒரே திசையில். ஒரு ட்ரெயின் ஸ்பீடாக போகும்போது இன்னொரு ட்ரெயின் பின்னாடி போகிற மாதிரியே தோணும் பாருங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி உள்வட்ட கிரகங்கள் வெளிவட்ட கிரகங்கள்னு இருக்கு. பூமிக்கு உள்வட்டத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கு, வெளிவட்டத்தில் செவ்வாய் குரு சனி இருக்குது. சரிங்களா?
ஓ
இந்த வெளிவட்ட கிரகங்கள் பொறுமையா
சூரியனுடைய நெருக்கத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்காங்க.
சுக்கிரனும் இருக்கு.
சூரியனுக்கு மிக நெருக்கமாக, சூ நடுவில்.
பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் இது உள்வட்ட கிரகம்னு சொல்லுவோம்.
ஆமாம், உள்வட்ட கிரகங்கள்.
வெளிவட்ட கிரகங்கள்னா செவ்வாய் சனி குரு இவங்கெல்லாம் வெளிவட்ட கிரகங்கள்.
குரு, ஆமாம், சனி தான் கடைசியில் இருக்கார்.
ஆமாம். இப்போ இந்த கிரகம் செவ்வாய் நகர்ந்துட்டு இருக்கு, நம்மளும் நகர்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் வேகமாக நகரும் போது இது பின்னாடி போகிற மாதிரி தெரியும் பாருங்க, அதுதான் வக்ரகதின்னு அடையாளப்படுத்துறோம்.
தெரியுது.
அப்போ சூரியன் தான் மையன்றத அந்த காலத்துல ஜோதிடம் உருவாக்குன காலத்துல இருந்தே இருக்குது. ஆனா இதனுடைய நோக்கம் வேற. சூரியனை மையப்படுத்துறது நோக்கம் இல்லை, மனுஷனை மையப்படுத்தி தன்னை சுத்தி கிரக நிலைகள் அதனுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறது தான்
என் அது என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றங்களை கொண்டு வருது, அதை நான் எப்படி என்னை வந்து உயர்ந்த நிலையில் அடையிறதுக்கும் அதுதான் காரணம், எல்லாத்துக்குமே காரணம்.
அதுதான்.
இதில் ஒரு பெரிய ஆறு அரி
அப்போ எவ்வளோ பெரிய அறிவியலை அன்னிலிருந்தே அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா சார், நிஜமாக இருக்கிற அந்த பூமியில் இருக்கிற எண்ணூறு கோடி மக்களுக்கும் இருக்கிறது ஒன்பதே கிரகங்கள் தான், இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான்.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஏழு ஒன்பது கிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறையில் எப்படியெல்லாம் நம்ம சிக்கு கோலம் போடும்போது இப்படி போய் அப்படி வந்து இப்படி வந்து இப்படி திருப்பி கடைசியில் கொண்டு வந்து முடிச்சிடும்.
காம்பினேஷன்ஸ்.
அந்த கோலம் அந்த அறிவு இருந்தால் தான் அதை கணக்கு பண்ணி தான் போட முடியும்.
ஆமாம்,
அந்த கணக்குன்ற அறிவில் தெரியல கோலம் போட முடியாது.
கரெக்ட்.
சாதாரணமாக டப்பா டப்பாவை போடுறது ஈஸி.
ம்,
ஆனால் இந்த மூணாவது புள்ளியில் திருப்பி அஞ்சாவது புள்ளியில் வந்து ஏழாவது புள்ளியில் ஏறி
அதை தான் பரிகாரமாக வச்சாங்க அந்த காலத்தில். இப்படி நீங்கள் கோலம் போடுறதே ஒரு விதமான அறிவுக்கான பரிகாரம் தான்.
அறிவு வளர்ச்சிக்கு ஞாபக சக்தி இது இதை மாதிரி போட போட உங்களுக்கு வந்து எல்லா குடும்ப நிர்வாகத்திலேயே தீர்க்கிறதுக்கான அறிவு வளர்ச்சின்னு சொன்னாங்க.
ஆமாம், சிக்கல்கள் எல்லாம் தீர்க்கிற தன்மை இருக்கும். ஆமாம்,
இந்த பிராக்டிஸ் வந்து கோலத்தில் ஆரம்பித்து வீட்டு நிர்வாகத்தில் மனிதர்களோட பழகிற தன்மையில் நல்லது எது கெட்டது எதுன்னு புரிஞ்சுக்கிறதுல இந்த அறிவு வளர்ச்சி பிராக்டிஸ் அதிகாலையில் தான்.
கரெக்ட்.
யாருமே சூரிய ஒளி வந்த பிற்பாடு கோலம் போடவே மாட்டாங்க, பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிடணும், குளிச்சு வந்து கோலம் போடணும்.
எழுந்திரிச்சு கோலம் குளி கோலம் போடணும்.
ம்,
பார்த்தீங்கன்னா பழைய படத்தில் தலையில் வெள்ளை துண்டு கட்டிக்கின்னு கோலம் போடுவாங்க.
ஆமாம்,
அப்படி இருந்ததுக்கான காரணம் இந்த அந்த கிரகங்களுடைய அமைப்பில் அந்த சக்தியை வாங்கி கிடைக்கிறதுக்காகவும்.
பிரபஞ்ச சக்தியும் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கான சிந்தனையும் கிடைச்சது.
அப்போ அந்த நாளில் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட மாதத்துல இந்த குடு குடுப்பக்காரன் இவங்கெல்லாம் கூட சொல்லிக்கிட்டு போவாங்க பாருங்க. இதெல்லாம் இயற்கையாகவே வச்சுருந்துருக்காங்க நம்ம பெரியவங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த இந்த கிரகங்கள் அமைப்பை கடவுள்னு சொல்லி இல்லைன்னு சொல்றாங்க. கடவுளெல்லாம் ஒன்றும் கிடையாது, இயற்கை என்னங்க. இயற்கை வேறு கடவுள் வேறு கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். அந்த இயற்கையில நீங்க இயற்கையா பாக்குறீங்க, கடவுள் இல்லைன்றவன் இயற்கையை ஒத்துக்கிறான், கடவுள்னு நம்புறவன் இயற்கையை கடவுளா பார்க்கறான். இதுதான் விஷயம். ஆரம்ப காலத்துல சூரியனை பார்த்தும் மழையை பார்த்தும் இடியை பார்த்தும் பயந்தான். அப்ப அவனுக்கு தெரியல, அறிவுல தெளிவு வரல, பயம் இருந்தது. இப்ப இடி இடிச்சதுன்னா அது என்னமோ ஏதோன்னு மிரண்டான். இப்ப அந்த தெளிவு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த காலத்துல மழை வரும், இந்த காலத்துல பனி பெய்யும், இது புரியறதுக்கு கொஞ்சம் காலம் ஆச்சு. ஆனாலும் இந்த அற்புதங்களை மட்டும் ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சாங்கன்னா, நானும் இந்த பூமியில இருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரனும் இங்கதான் இருக்கான், எதிர் வீட்டுக்காரனும் இருக்கிறான், அவனுக்கு அதே ஒன்பது கோள்கள் தான், அதே இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான், அவனுக்கும் நானும் ஒரே மாசத்துல பிறந்தோம், ஒரே நாள்ல பிறந்தோம். ஆனா ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு மாதிரி நடக்குது. ஒரே தாய்க்கு பிறந்த ரெட்டை குழந்தைகள் கூட வெவ்வேறு மாதிரியான வாழ்க்கை முறை இருக்குதுன்றத ஒரு நிமிஷம் நினைச்சாங்கன்னா, அப்ப இந்த கோள்களுடைய அற்புதங்களும் நட்சத்திரங்களுடைய பெருமைகளும் தெரிஞ்சுப்பாங்க.
கட்டாயம்.
அது தெரியாதனால தான் இது எப்ப தெரிய வரும்னா, அவங்க ஜோதிடம் படிச்சா அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு இதான்பா நடக்கும், நாம முன்கூட்டியே சொல்லிடுறோம். படிப்புன்றது அவங்களுக்கு இதுல இல்லைன்னு சொல்றது ஜோதிடம்.
கரெக்ட். எனக்கு என்ன அமைப்பு இருக்கு, என்ன அமைப்பு இல்லை.
ஆ இல்ல அப்ப எப்படி அது என்ன?
ம் இப்போ எதிர்பார்ப்பு ஏமாற்றங்கள் சரியாயிடும் இல்லையா?
ஆ ஆமா, ஐயோ நான் படித்தேன், அது எனக்கு சோறு போடல, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சேன், அதில் எனக்கு வருமானம் இல்லையான்ற ஏக்கம் இப்பயே தெளிவாகி போச்சு.
அதுதான் முக்கியம். ஆமாம்,
இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, வெஸ்டர்னில் ஏதோ ஒரு நோட்டு உனக்கு பிடிச்சதா நீ எடுத்து ஒரு மியூசிக் ஆல்பம் பண்ணினா வேர்ல்டு வைடு நீ ஃபேமஸ் ஆகிடுவ, ஒரு நாலு வருஷத்துலேயே நீ நூறு கோடி ரூபாய் சம்பாரிச்சிடுவ. இப்போ அப்படி தானே நிறைய மியூசிக் ஆல்பம்லாம் ரெடி ஆகி வெளியே வருது.
கரெக்ட் கரெக்ட்.
அப்போ இது யாரால சொல்ல முடியும்? யார் வேணாலும் சயின்டிஸ்ட் இருக்கட்டும், அவங்களால சொல்ல முடியுமா?
ம் கரெக்ட்
எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணோன்னாலையும் உன் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும், விபத்து நடக்கணும், இல்லை நீ ஜெயிலுக்கு போவேணும், இல்லை தண்டனை கிடைக்கணும், எந்த ஒரு பெரிய ஆளாலையும் சொல்ல முடியாது. ஆனால் சாதாரணமாக படிக்கிற ஒரு ஜோதிடத்தில் உங்கள் தலையெழுத்தை மொத்தமும் நீ நல்லவனா கெட்டவனான்றதுலேருந்து, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதுலேருந்து, நீ எப்படி எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுலேருந்து, ஒன்றை வந்து ஒரு இப்போ ஸ்பீட் பிரேக்குன்னு ஒன்று இருக்குது ரோடுகளை பயணம் பண்ணும்போது, அப்போ சிக்னல் லைட்டுன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் எதுக்கு ஒரு சாதாரண வழி பயணத்துக்கே இவ்வளோ வச்சிருக்கிறாங்கன்னா, இதுதான் நம்ம வாழ்க்கையில் ஜோதிடம் வழிகாட்டுது.
கரெக்ட்
ஸ்பீட் பிரேக்காகவும் வழிகாட்டுது. க்ரீன் லைட்டு போட்டால் ஆ கிளம்பு, அப்போ உன் வண்டி நல்லா இருக்குதா, பிரேக்கு நல்லா இருக்குதா, அது எது காட்டுதுன்னா உங்கள் ஜோதிடம் சொல்லுது, உங்கள் அமைப்பு சொல்லுது. நீ ஸ்பீடாக போகலாம்பா, நல்ல நேரம் இருக்குப்பா, நீ கிளம்புப்பா நீ அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், சந்தோஷமாக பயணிப்பேன்.
கரெக்ட்.
அப்போ இல்லை அடக்கி வாசி, வீணா கொண்டு அதில் முதலீடு பண்ணாத, இல்லை இல்லை நான் சொல்லிட்டேன் வாக்கு தவற மாட்டேன் அப்படின்றா, சரி பத்து லட்சம் போடுறத அஞ்சு லட்சம் போடு.
நீங்கள் தொலைக்கிறதுன்னு முடிவு எடுத்து கூட நீங்கள் தொலைங்க, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கணும்.
ஆ உண்மை தெரிஞ்சு போச்சு இல்லை, செய்யுங்க,
நான் சொல்கிறதெல்லாம் அதை தான் சொல்லுவேன். தப்பாக கூட செய்யுங்க, ஆனால் நான் தெரிஞ்சு தான் தப்பு பண்ணுறேன்னு சொல்லுங்கள்.
தப்பு பண்ணுறேன்
ஆனால் யாரையாவது காரணம் சொல்லாதீங்க, யாராவது ஏமாற்றிட்டான்னு சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாது.
ஆ நான் தான் பொறுப்பு, என் வாழ்க்கைக்கு நான் மட்டும்தான் பொறுப்பு.
எனக்கே தான் தெரியும், நான் பொறுப்பு
நான் பண்ணுற நல்லதோ கெட்டதோ அது என் கையில் தான் இருக்குது.
கண்டிப்பாக.
உணர்ந்து செய்யுங்க.
ஆ
நாம் தொலைக்கணும்னு விதி இருக்குது, நான் தொலைக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு கூட தொலைங்க.
ஆமாம், வேறு அந்த சர்க்கம்டன்ஸ் அப்படி இருக்குது, எனக்கு வேறு வழி இல்லை, நான் சொல்லிட்டேன்.
கரெக்ட்.
அது அப்போ என்ன செய்ய சொல், ஜோதிடம் என்ன சொல்லுது, நீ கொஞ்சமாக அதில் போடு, மிச்சத்தை பாதுகாப்பாக இன்னொன்றுல முதலீடு பண்ணு, அதை நீ எடுக்க முடியாது ஒரு மண்ணுலேயோ ஒரு நான்
இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க ஆரம்பத்தில், ஒரு ஒருத்தர் வந்து உறவு கெட்டு போகுது பணத்தாலன்னு சொல்லி.
ஆமாம்
நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கேன், இருந்தாலும் இந்த பாயிண்ட் மட்டும் இங்கே சொன்னால் நல்லாயிருக்கும். ஒன்று, உறவு முக்கியம்னா பணம் தொலைஞ்சாலும் தப்பு இல்லைன்னு உறவை வச்சுக்கோங்க, கரெக்டாக?
வச்சுக்கணும், இழக்கக்கூடாது, பணம் தான் முக்கியம்.
இல்லை அந்த உறவு முக்கியம் இல்லை பணம் தான் முக்கியம்னா உறவை கட் பண்ணுறதுக்கு தயங்காதீங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இது ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
இந்த உறவு முக்கியமாக பணம் முக்கியமானு நான் முடிவு எடுக்கணும் நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி, சரிங்களா?
உறவு வேணுமா பணம்
உறவு முக்கியம்னா பணம் தொலைஞ்சாலும் பரவாயில்லன்னு கொடுக்கணும்.
கொடுக்கணும்,
கொடுக்கும்போது அது திருப்பி வரும்னு எதிர்பார்க்காதீங்க. கொடுத்துருங்க, கேளுங்க, எப்போ திருப்பி தருவேன்னு கேளுங்க. என்ன கேட்கலன்னா பணம் வராது, ஏமாற வேண்டாம், ஏமாறணும் இல்லை.
வராது.
ஆனால் கொடுக்கும்போது திருப்பி வராதுன்ற நம்பிக்கையோட கொடுத்துட்டீங்கன்னா அந்த உறவு கசக்காது.
இல்லைம்மா, கொடுத்த பிற்பாடு தானே அவன் அயோக்கியன்னு தெரியுது.
அது அவன் யோக்கியனா அயோக்கியனா இல்லை, நான் என்ன எண்ணத்தோட கொடுத்தேன், அவங்க நல்லா இருக்கணும்னு.
ஆ என்னுடைய ஆசை தான், அவன் நல்லா இருக்கணும்னு நான் கொடுக்கல,
ஆ அப்படி இல்லைன்னா ஏன் கொடுத்தீங்க? உங்கள் எதிர் ஆ இந்த எதிர்பார்ப்பு தப்பாக இருக்குது.
எனக்கு வருமானம் வரும், எனக்கு பட்
அங்கே தான் நமக்கு கோளாறு வருது. கோளாறு என்னுடைய எண்ணத்தில் இருக்குது, அங்கே இல்லை. நீங்கள் ஏமாறுறதுக்கு அவர் ஏமாற்ற வேண்டிய கட்டாயத்தை நீங்கள் தான் உருவாக்குறீங்கன்ற உங்கள் எண்ணத்திலிருந்து வருது.
உருவாக்கு. ஆமாம், அப்போ நான் ஒரு நிமிஷம் யோசிக்கணும், இது மொத்தமும் வராத போயிடுதுன்னா என்னால் தாங்க முடியுமா?
தாங்க முடியும்னா கொடுக்கலாம், பரவாயில்ல அவன் பழைச்சிட்டு போட்டோம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்லைன்னா ஏன் கொடுக்குறீங்க? இங்கே தான் அந்த உறவு முக்கியமாக பணம் முக்கியமானு வருது.
தக்கா
எல்லா உறவுகளும் முக்கியம் இல்லை, எல்லா இடத்துலையும் பணமும் முக்கியம் இல்லை.
முக்கியம் இல்லை, மாறி போகுது.
அது இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒரு சில உறவு, இப்போ நீங்கள் இருக்கீங்க, எனக்கு உறவு முக்கியமாக பணம் முக்கியமானா எனக்கு உறவு தான் முக்கியம்னு நீ எவ்வளோ கேட்டாலும் என்னால் கொடுக்க முடியும்னா கொடுத்துருவேன்.
ஓகே,
இதுவே நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, உங்களை பார்க்க பரிதாபமாக இருக்குது, அதுக்காக கொடுப்பேன்னா நான் கொடுக்க மாட்டேன்.
கொடுக்கணும், ஏதோ கொஞ்சம் கொடுப்பேன். அந்த அந்த பரிதா அதை ஏழ்மை நிலையை பருத்து ஆ கொஞ்சம் கூட கொடுக்கக்கூடாது.
அது கூட கொடுக்க மாட்டேன். ஏன் கொடுக்கணும்? இல்லை, இதுதான் ஏமாற்றத்துக்கு காரணமே. கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
இல்லை
இது முதல்ல தெளிவாயிடுங்க. இது எங்கன்னா இந்த பரிதாப உணர்ச்சி தான் உங்களுக்கு ஏமாற்றத்துக்கும் காரணமாக இருக்குது.
சரி, ஒரு குழந்தை படிக்கணும், ஏழ்மை நிலையில் இருக்குது,
அது தோணிச்சு, உங்கள் மனசுக்கு தோணிச்சு, ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் ஏமாற்றம்னு பேசக்கூடாது அதை. ஏன்னா அது உங்கள் உணர்வு.
இல்லை இல்லை நான் திரும்ப வரும் திரும்ப வரும்னு கொடுக்கல, அந்த அந்த குழந்தை முன்னுக்கு வரட்டும்னு நான் கொடுக்குறேன்.
ஆ கொடுத்துட்டீங்கல்ல, அது அது பயன்பட்டுதா பயன்படலையா போய் ஆராய்ச்சி பண்ணாதீங்க.
ஆமாம். ஆ ஆ
அது பண்ணும்போது தான் கோளாறுகள் வருது.
ஆ
உங்களுக்கு கொடுக்கணுன்ற அமைப்பு இருக்குது, நீங்கள் கொடுத்துட்டீங்க, உங்கள் கடமை அதோடு முடிஞ்சுது.
இல்லை, அப்போ தானே அது பயன்பட்டுச்சு.
இதே ஒரு உதாரணம், நடந்த உதாரணம் சொல்கிறேன்.
ஆ
அது வந்து தென்கச்சி கோஸ்வாமிநாதன் இருக்கார் இல்லையா, அவர் பரம்பரை கோடீஸ்வரனா, ஆனால் யாருக்கும் தெரியாது.
ஆமாம், நிறைய கதை சொல்லு. அப்பா ஆ தெரியாது,
அவர் ஆனால் ரேடியோவில் பேசி பேசி ஃபேமஸ் ஆகிட்டார்.
ஃபேமஸ் ஆகிட்டார், நிறைய ஆயிரக்கணக்காக பே பேசியிருப்பார்.
அப்புறம் பேச்சுக்கெல்லாம் கூப்பிடுவாங்களாம், பேச்சுக்கெல்லாம் கூப்பிடுவாங்களாம்.
ஆ
இவரும் போய் பேச ஆரம்பித்தார். அப்போ பேச்சுக்கு ஒரு ஃபீஸ் கொடுப்பாங்க இல்லையா, வாங்கிக்குவார்.
ஆமாம். ஆ சொல்ல, அது எப்படி சொல்லுவாங்க,
நான் கோடீஸ்வரன் எனக்கு வேணான்னு சொல்ல மாட்டாராம். வாங்கி இறங்கும்போது யாராவது ஒருத்தர் கூப்பிடுவாராம், கொடுத்து இதை பக்கத்தில் இருக்க அனாதாசிரமத்துக்கு கொடுத்துருன்னு மொத்தமாக கொடுத்துருவாராம். ஏங்க அது அங்கே போகுது, திருடிடுவானா, இதெல்லாம் பார்க்காம ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்களாம்.
கொண்டு கொடுப்பானா? இல்லை அது கரெக்டாக இவர் எடுத்துமே அங்கே கொடுப்பாரா அப்படின்னு தெரியாது.
ஆனால் இவர் சொல்லுவாரான், அவனுக்கு தான் அது தேவைப்படுதுன்னு அவனே எடுத்துகிட்டு போட்டோம்.
போட்டோம். ஆ ஆ
முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அவன் நல்லவனாக இருந்தான்னா அதை கொண்டு போய் சேர்க்கறதுனால அவனுக்கு புண்ணியம் கிடைக்கட்டும்.
புண்ணியம் கிடைக்கும்.
அது பணமாக கிடைக்குதா புண்ணியமாக கிடைக்குதா அது அவன் முடிவு பண்ணட்டும்னு வரான்.
ஆஹா, அற்புதமான விளக்கம்.
சரியா? அப்போது ஒரு விதை போடுறோம், சமூகத்துக்கு செய்யணும்னு தோன்ற விதையை போட்டோம். விதையை நட்டுட்டு நோண்டி நோண்டி பார்க்கக்கூடாது, வேர் விட்டுதா வேர் விட்டுதான்னு.
அவ்வளோதான், செத்து போயிடும்.
அதுதான் நிறைய நேரத்தில் பண்ணிடுறோம். ஒரு கொடுத்த உதவியை போய் அது சரியாக சேர்ந்துதான்னு செக் பண்ணுறோம்.
நம்ம தெரிஞ்ச குடும்பத்தில் டாக்டருக்கு படிச்சுட்டு அவனை எக்ஸாம் எழுத விடலை. நீ ஃபுல்லாக ஃபீஸ் கட்டினா தான் உனக்கு வந்து எக்ஸாம் எம்பிபிஎஸ் படிக்கிறான். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குரூப்பாக சேர்ந்து அந்த கலெக்ஷன் பண்ணதே முப்பத்தாறாயிரம். அவனுக்கு தேவையும் அவ்வளவுதான், ஒரு ஆயிரம் மேலே வரல, கம்மியாகவும் வரல. அதை அப்படியே அவங்க கொடுத்தா நான் அதை கடனாக வச்சுன்னு கொடுக்குறேன். நான் இல்லை, நாங்கள் எல்லாரும் வந்து போட்டு கொடுக்குறோம். நீ பாஸ் ஆகி நீ ஒரு நல்ல வேலைக்கு வந்தப்போ உன்ன மாதிரி யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நீ உதவி பண்ணு கொடுத்தோம்.
கரெக்டு கரெக்ட்.
ஆனால் கையில் பணமாக கொடுக்கல, அந்த ஃபீஸாக கட்டி அந்த ரிசிப்டை வாங்கி எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டோம்.
கொண்டு போய் ஃபீஸை கட்டிட்டீங்க. கரெக்ட், அதுதான் கரெக்டு.
ஏன்னா நாம் கொடுத்த பணம் கரெக்டாக அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துதா, அந்த பையனுக்கு உதவிச்சா அவ்வளவுதான்.
கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பு, அதோடு முடிஞ்சுது.
அதுக்கப்புறம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணுற அதெல்லாம் டாக்டரானா உத்தியோ அந்த கிளினிக்கு கிளினிக் வச்சுருக்கானா அதெல்லாம் தெரியாது.
அவன் படித்தானா, அதுக்கப்புறம் அவன் டாக்டர் ஆனானா, அவன் அப்புறம் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணானா,
அதை பற்றி நம்ம நினைக்கிறதும் வே வேலை இல்லை,
இதே நமக்குள்ளார இன்னொரு சில விகல்பங்களும் இருக்குது. ஒரு செய்கிற விஷயத்த புண்ணியம்னு நினச்சி செய்யறது. இந்த எப்போ நீங்கள் ஒரு காரியம் செய்யும்போது இது செஞ்சால் புண்ணியம் நினச்சி செய்கிறீங்களோ அப்போயே அந்த புண்ணியம் இல்லாமல் போய்டுதான். நீங்கள் கொடுக்கணுன்ற உணர்வு இருந்தது, கொடுத்தேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதோடு அதுலேருந்து டிட்டாச் ஆகிக்கணும்.
சரி, நான் புண்ணியமும் எனக்கு தெரியாது, பாவமும் எனக்கு தெரியாது. நீங்கள் ஏதோ இப்போ இது பொம்மைன்னு காட்டினா எனக்கு தெரியுது, இது வெறும் படம்னு சொல்கிறீங்க, தெரியுது. புண்ணியத்தை இது வரைக்கும் யாரும் காட்டலையே, பாவத்தையும் காட்டு.
அது நம்ம அனுபவமாக தான் பார்க்க முடியும்.
ஆ அப்போ நான் நல்லதை நான் அனுபவிக்கிறது நீ செஞ்ச புண்ணியன்றீங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா கஷ்டத்துலேருந்து தான் எனக்கு அறிவு வந்திருக்கு.
கரெக்டு.
என்னுடைய அனுபவம் துன்பப்பட்டதுலேருந்து தான் நான் நிறைய கற்றுன்னு இருக்கிறேன்.
அது எப்படின்னா, நீங்கள் பிறக்கும்போது அறிவாளியாக தான் பிறக்கிறீங்க. இது ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு தத்துவம், நான் கேள்விப்பட்டதை நான் உங்கள் கூட சொல்லிக்கிறேன். பிறக்கும்போது அறிவோடு தான் பிறக்கிறோம். ஆனால் நம்ம செய்த வினைகள் நம்ம அந்த அறிவை மயக்கத்திலேயே வச்சுருக்கோம். எப்போ அந்த பாவம் தீர்ந்து முடிஞ்ச உடனே அறிவு அறிவு வெளிப்படும்.
விழிப்புணர்வு வருது, வெளிப்படும் வரல இருக்குது,
அறிவு புதுசாக வரல, அது ஏற்கனவே இருந்த அனுபவம் தான். அது வரைக்கும் மறைவாக இருந்தது. இந்த பாவ கணக்கு தீர்ந்து முடித்த உடனே, அதோடைய அனுபவம் கிடைச்ச உடனே நமக்கு அறிவாக அது வெளிப்பட்டுடுது.
வெளிப்படுது. அப்போ அப்போ அந்த பாவம் இருக்குதுன்றீங்க. இருக்கு.
கட்டாயமாக இருக்குது. நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன உதாரணம் தான். உப்பு நிறைய சாப்பிட்டுட்டேன், தண்ணி குடிச்சு தான் ஆகணும்.
எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் நம்ப மாட்டேன்.
கரெக்ட்.
பாவன்றதையும் நான் நான் ஏற்றுக்கல, புண்ணியன்றதையும் நான் ஏற்றுக்கல. ஏன்னா நான் நல்லது செய்யும்போது என் மனசு சந்தோஷப்படுது இல்லை. நான் இப்போ கொடுக்குறேன், அப்போ வந்து எம்மா நீ நல்லா இருக்கணும் தாயி, எனக்குப்பா எம்மா நான் கஷ்டப்பட்டான்னும் போது எனக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது. அந்த சந்தோஷத்தை நான் அனுபவிக்கிறேன், அவ்வளவுதான். அது என்னுடைய அக்கௌண்ட்டில் போய் சேருதா தெரியாது, யா கிடையாது.
அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அக்கௌண்ட்ஸ்லாம் எழுதுகிற அக்கௌண்ட்ஸ் இல்லை, அது கரெக்டு
அதனால் எந்த ஒரு பெரியவங்களும் உன் அக்கௌண்ட்டில் எழுதிச்சு, பெரியவங்க சொல்லுவாங்க உன் அக்கௌண்ட்டில் அந்த கணக்கு புரிஞ்சு
இல்லை. இப்படிலாம் சொன்னால் தான் புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னாங்களே தவிர அங்கே யாரும் அக்கௌண்ட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணல.
கிடையாது.
உங்கள் மனசாட்சி தான் உங்கள் அக்கௌண்ட்டு.
ஆனால் சில தவறு செய்யும்போது ஐயோ நான் இப்படி தப்பு பண்ணிட்டேனே, இதை பண்ணியிருக்க கூடாது, இது அவங்கள பாதிச்சிடுது, என்ன பண்ணுறது, அந்த உறுத்தல் வர்றது தான் நான் பாவம்னு நான் எடுத்துக்கிறேன்.
இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா. இன்றைக்கி எனக்கு பாவமாக தோணுது, உங்களை ஏதோ உங்களை படிக்க வைக்கும்போது நான் ஆ ஆ அப்படின்னு கேட்டுட்டேன்ல, இப்போ உங்களை புண்படுத்திட்டேன்னா புண்படுத்திட்டேன் தான்.
திட்டிடுறேன்ல, அறிவு இருக்கா எருமை அப்படி இப்படின்னு க சில கோமா ப படுத்திட்டேன்.
ஆனால் இதனுடைய நோக்கம் என்னவா இருந்தது?
புண்படுத்தணும்னு இல்லை, நீங்கள் செய்.
இல்லை, படிக்க வைக்கணுன்றது நோக்கமாக இருந்தது.
ஆமாம்
அந்த நேரத்துக்கு அது தப்பாக இருக்குது.
ஆமாம்
பின்னாடி வரும்போது அது நல்லதாக தெரியுது. இன்றைக்கி பாவமாக தெரியுது, நாளைக்கு புண்ணியமாக தெரியுது. இன்றைக்கி புண்ணியமாக தெரியுது, பாவமாகவும் தெரியுது.
தெரியுது.
தப்பான ஒரு ஆளுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு பின்னாடி ஃபீல் பண்ணவும் செய்கிறோம்.
ஆமாம் உண்மை. ஆமாம்
இது என்னன்னா என்னுடைய செயல்களுக்கு நான் பொறுப்பு. எதிராளிக்கு புரிய வைக்கிறதுலாம் என் வேலை இல்லை.
இல்லை.
அது அவங்கவுங்க வினைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பார்த்துக்க போகிறாங்க. அது நான் பார்க்கவே வேண்டாம். என் மனசுக்கு நான் கரெக்டாக இருக்கணும். இந்த நேரத்துக்கு நான் திருப்தியாக இருக்கேனா, அவ்வளோதான் எடுத்துக்க முடியுமே தவிர
சரி, அப்போ வந்து ஒருத்தன் ரொம்ப வருத்தப்பட்டு நீங்கள் உதவி பண்ணலைன்னா என் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துடும், நான் என்ன பண்ணுவேன், நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக இப்படி கொடுத்துட்றேன்.
என்னெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படி ஏன்?
உங்கள் உங்களுடைய ஆ ஆறா இருக்குல்ல, அது உள்ளே வர முடியல,
ஆ அப்போ ஆரோவுக்குள்ளார நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? உங்கள் ஆரோவை பற்றி பேசுனீங்க இல்லையா?
ஃப்ரீயாக இருக்கு. ஆமாம்
உங்கள் ஆரோவில் என்ன இருக்குது? நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க எதை?
ஆமாம்,
வறுமையாக இருக்கிறவங்கள உங்களை தே நோக்கி வரும்படியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க.
தேடி வர சொல்லி, வா நீ வா வா என்கிட்ட இருக்குது வாங்கின்னு போ, என்னை ஏமாத்து அப்படின்னு நானாக கூப்பிட்றேன்.
நீங்கள் தான் அட்ராக்ட் பண்ணுறீங்க.
எஸ் கரெக்டு.
இது எனக்கு தெரிஞ்சது, எனக்கு சொல்லி கொடுத்தவங்க சொல்லி கொடுத்ததை நான் ஷேர் பண்ணுறேன்.
ஆமாம், நமக்கு ஆ
அதாவது நான் எப்போ வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பு வருதோ அப்போயே நாலு பேரை கஷ்டத்தை உருவாக்குறேன். நான் வந்து பசித்தவனுக்கு சோறு போடணும்னு நினைக்கும் போதே நாலு பேர் பட்னியாக இருக்கும்படியாக உருவாக்குறேன்.
எப்படி சொல்லுங்க, அது எப்படி
அப்படி தான் நான் பட்னியாக இருந்தால் தானே நான் கொடுக்க முடியும். நான் எல்லாத்தையும் ரெண்டு முறை கிரியேட் பண்ணுறேன், ஒன்று மனசில், இன்னொரு ஒன்று நிஜத்தில். அப்போது கற்பனையில் நான் கொடுக்கணும்னு நினைப்பு வரும்போது நான் பசியாக இருக்கிறவங்கள உருவாக்குறேன், என்னை நோக்கி வர வைக்கிறேன்.
வர வைக்க?
இது புரிஞ்சுதுங்களா?
ஆ,
அப்போது வந்து அனாதாசிரமம், பசிச்சு இருக்கவங்க, இவங்களெல்லாம் கற்பனையில் கூட யோசிக்கக்கூடாது நம்ம.
அதை அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம்,
நான் பார்த்துட்டு பார்த்துட்டு அடா எப்பா இது எவ்வளோ பெரிய ஏமாற்றி பிழைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
நானும் அப்படிதான். இல்லை, நம்ம தான் அதை உருவாக்கவும் செய்கிறோம். தப்பு திரும்ப நம்மள்தான் தான் இருக்குதுன்ற திரும்ப திரும்ப எல்லாமே என்கிட்ட தான் வந்து நிற்குது.
உண்மையிலேயே ஒரு ஒரு குடும்பத்தில் இருக்கிற வசதி வாய்ப்பை விட அவங்க தான் ரொம்ப சூப்பராக இருக்கிறாங்க சார். நான் அனுபவமாக பார்த்தேன். மூணு வேளை ஸ்வீட்டு வடை பாயசத்தோட சாப்பிட்றவங்க யாருன்னா அனாத ஆசிரமத்தில் இருக்கிறவங்க தான்.
ஏன்னா நம்மளை மாதிரி இருக்கிறவங்க போய் எங்கள் அப்பா இறந்த நாள், எங்கள் அம்மா இறந்த நாள், கருமாதி வருஷம் இது, என் பிள்ளைக்கு பிறந்த நாளுன்னு கொண்டு கொடுத்து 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 நீங்கள் பாண்டிச்சேரிக்கு எப்பயாவது வாங்க, உங்களை நாங்கள் டொனேட் பண்ண வந்துக்கிறோன்னா அந்த நீ இவ்வளோ பெரிய நோட்டு வச்சுருப்பாங்க, உங்களுக்கு அந்த கேப்பே இருக்காது டேட்டில். ஒரு நாளைக்கு மூணு வேளை அங்கே பார்த்தீங்கன்னா வயசான முதியோர்கள் இருப்பாங்க. எங்கள் அம்மாவுடைய கருமாதி அன்னைக்கு போய் கொடுப்போன்னு போனோம்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு விஷயம் பேசணும் நம்ம, அன்னதானம் பண்ணுறதை பற்றி.
ஆமாம்,
அன்னதானம் பண்ணுறது அன்றைக்கி அந்த காலத்தில் நம்ம தலைமுறை எப்படி இருந்ததுன்னா, பசி வேணுங்கிறவன் தேடி வந்து வாங்குவான்.
வாங்குவோம்.
சரிங்களா? ஒரு இடத்துல நின்று உணவை பரிமாறுவாங்க.
அதுக்கு என்ன காரணம் தெரியும்? அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா?
சொல்லுங்கம்மா.
அப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் அறுவடை.
ம்,
நெல் விளைஞ்சதுன்னா ஆறு மாதத்துக்கு நடுவில் உங்களுக்கு விளைச்சல் கிடையாது.
கிடையாது,
இப்போ தொண்ணூறு நாளைக்கு ஒரு தடவை அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். விளைச்சல் அதிகமாக போயிடுது, சேமிப்பில் இருக்குது.
அதிகமாக இருக்குது, சேமிப்பில் இருக்குது.
அப்போ கொடுக்குறவங்க இருந்தாங்க, பசி பட்டினி போக்குறதுக்கு சத்திரம், அன்னத்தா சத்திரங்கள் கட்டி வச்சுருந்தாங்க.
சத்திரத்துக்கு போய் தானே வாங்கணும்.
வாங்கணும்.
ஆனால் இன்றைக்கி எப்படி பண்ணுறாங்க தெரியுமா?
ஆமாம், கொடுக்குறாங்க.
தேடி போய் தேடி போய் கொடுக்குறாங்க.
ஆமாம், மாதா கோயிலில் உட்காந்துருக்குறாங்களா, சிவன் கோயிலாண்ட உட்காந்துருக்குறாங்களா, அவங்கள பார்த்து
அதாவது என் பாவத்தை கழிக்கிறதுக்கு நான் தேடி போய் கொண்டு போய் கொடுக்குறேன்.
கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்க இன்னொன்று பார்த்தீங்கன்னாங்க கிடையாது.
அப்போ கழிக்கிறேன்ற நினப்பு தான் இருக்குதே தவிர ஒருத்தருக்கு பசி ஆற வைக்கணும்னு நோக்கம் எனக்கு இல்லை.
ஆஹா, எனக்கு புண்ணியம் கிடைக்கும்னு நான் கொடுக்குறேன், என்னுடைய கர்மா தீரணும்னு கொடுக்குறேன்.
கரெக்டு, கரெக்டா?
நீ உங்கள் மேலே எனக்கு அன்போ கருணையோ கிடையாது.
இதெல்லாம் ஒன்றும் வேலை செய்யாது.
நாங்கள் சூரியனார் கோயிலில் சக்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம் வச்சுருப்பாங்க. சரின்னா இதில் ஒரு பத்து பொட்டலம், அதில் ஒரு பத்து. நாங்கள் இருக்கிறவங்க என்ன அது, ஆனால் சக்கரை பொங்கலாக இருந்தால் கொடு, இல்லைன்னா வேணாம்.
ம்
அவங்களுக்கு அது வேணான்னே முடிவு பண்ணிட்டாங்க. அது என்ன பண்ணுறது நம்ம பத்து பொட்டலத்தை?
ம் ம்
இப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை அந்த அனுபவம் அங்கே வந்தது.
ம்
இன்னொரு கோயில் சொல்லக்கூடாது, மிகப்பெரிய கஷேத்திரம் அது. அங்கே போனீங்கன்னா அதில் நம்பர் போட்டிருப்பாங்க, கலரு கவரு, ப்ளூ கலர் கவருன்னா இந்த ஹோட்டல்து, ப பச்சை கலருன்னா இந்த ஹோட்டல்து, இப்படி கவர் இருக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து அந்த இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிப்பாங்க. இது இந்த ஹோட்டல் தான் கொண்டு அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. இது நீங்கள் பத்து ரூபா கொடுத்து வாங்குற பொட்டலத்தில் திரும்ப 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 அது நம்மகிட்ட கொடுப்பாங்க.
சைக்கிள் ஆகிட்டே இருக்கும்.
நம்ம வாங்கி அவங்கக்கிட்ட கொடுப்போம், அவங்க அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு காசு வாங்கிக்குவாங்க. இது எனக்கு தெரியாது. இன்னும் எல்லாரும் வாங்கி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொட்டலம் இருக்கும். இது ஒரு தொழிலாகவே நடக்குது அங்கே பார்த்தா. யாருக்குமே ஒரு பைசாவும் போடக்கூடாது, சாப்பாடும் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னா இன்னை வரைக்கும் அப்படி தான் இருக்கு.
உண்மையிலேயே பசித்து இருக்கவங்கள பார்க்க முடியும்.
யார் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தெருவில் படுறாங்க.
உங்கள் கண்ணில் படும்போது உங்கள் உணர்வு தெரியுங்க.
ஆமாம்
அந்த நேரத்தில் நீங்கள் உடனே யோசிக்காதீங்க, கொடுங்க.
ஆமாம். அது மாதிரி யார் யார் வர்றாங்கன்னா அந்த கொஞ்சம் கீரையை பறிச்சுட்டு வந்து கொடுத்துட்டு, ஏம்மா சாப்பிடல ஏம்மா ஒரு பத்து ரூபா கொடு கேட்பாங்க.
பசிக்குதுன்னு கேட்டாங்கன்னா கொடுங்க.
பழம் விற்கிறவங்க, கீரை விற்கிறவங்க, அந்த மாதிரி வீடு தேடி வந்து விற்று அதில் தான் சாப்பிடும்போது பசி தாங்க முடியாது, இன்னும் வீட்டுக்கு போக முடியாது, வீட்லேயும் ஒன்றும் இல்லை, கரெக்டாக அதுங்க கேட்கும், வந்து பார்த்துட்டு இவங்க கொடுப்பாங்க.
கரெக்ட்,
அவங்களுக்கு மாத்திரம் கொடுக்கறது உண்டு.
கொடுங்க.
மற்ற இது தெரியுது.
உங்கள் உள்ளுணர்வு தெரியுங்க, யாருக்கு தேவை யாருக்கு தேவையில்லைன்னு.
ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் மருவத்தூருக்கு வேண்டிக்கிட்டேன், இதுக்கு நீ உன்னை யார் வேண்டிக்க சொல்கிறது, நான் சொன்னேன், என்னையா வந்து கே கெட்டவே கேட்பான், திட்டினா கூட திட்டிட்டு போகட்டும்,
ஆமாம், மற்றவங்க சபிக்கிறதுனாலயே நமக்கு பாவம் வந்துடும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
கிடையாது
பயப்படாதீங்க. ஒருத்தர் வந்து என்ன இப்போல்லாம் பிச்சை வாங்குறவங்க அப்படி மிரட்டுறதெல்லாம் கேள்விப்படுறத நானே நிறைய பார்க்கவும் செஞ்சுருக்கேன். இவங்க சபிக்கிறதுனாலாம் நம்ம ஒன்றும் ஆகிட மாட்டோம். இது வந்து தப்பும் கிடையாது, பாவம் கிடையாது. அந்த மாதிரி பயப்பட்டு நீங்கள் செய்ய வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது.
அவசியம்.
ஏன்னா இதெல்லாம் ஒரு மிரட்டலே இருக்குது. இது மட்டும் பண்ணலன்னா உனக்கு அவ்வளோதான், நான் சபிக்கிறேன் பாரு, உனக்கு நீ நாசமாக போயிடுவ, இந்த வார்த்தையெல்லாம் விளையாட்டாக பேசுகிறாங்க.
ம் ம் ஆமாம்,
யார்? பிச்சை எடுக்கிறவங்க. இவங்க பண்ணுறதே அதை வந்து பெருமையாக நினச்சிக்கிட்டு போகிற இடத்துக்கு போ.
தப்பு. உணரல, உணராம அடுத்தவங்க அது இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க.
ஆமாம், அவங்க என்னவோ பண்ணிட்டு போட்டோம், நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இதை.
சார் இப்போ ஒரு வீடியோவில் பார்த்தா கால் இல்லை, ரெண்டு காலும் உக்காந்துக்கிறான். அங்கேருந்து ஒரு தடி எடுத்துக்கின்னு ஒருத்தன் வந்த உடனே கால் செயற்கையாக செஞ்சு நீட்டி வச்சுட்டான். இவன் உண்மையான காலை மறைச்சி வச்சுன்னு உட்காந்துக்கிறான். அவன் தடியை தூக்கின்னு வந்த உடனே இவன் சேர்த்து வச்சிருந்தான் அந்த காசை வாங்கி ஓடுறான் நல்லபடியா. ஆச்சரியமாக போச்சு எனக்கு.
ஆமாம் ஆமாம்,
எப்படி கால் கால் மாதிரியே இருக்குது, சும்பி போன காலை நீட்டி வச்சிருக்கிறான். காத்தா அது செயற்கை கால். எத் அதாவது எப் தன்னை வந்து அப்படி காட்டிக்கிறான்.
கரெக்ட்.
ரெண்டு காலும் நல்லா.
இப்போ நம்ம தான் நம்ம ஏமாறாமல் இருக்கணும்.
ஆ ஜோதிடத்துல நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உனக்கு வந்து சனி சரியில்லை, கால் ஊனமுற்றவனுக்கு கொடு, சனிக்கே வந்து கால் பாதத்தை சம்மந்தப்பட்டவன் சொல்லும்போது நான் அவனுக்கு கால் சரியில்லைன்னு தேடுறேன்ல.
அப்படி தேடக்கூடாதுமா. கால் ஊனமுற்றவன்னு கிடையாது. உங்களுக்கு சனிக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கடின உழைப்பாளிக்கு கொடுங்க, சரிங்களா?
ம்
அடிமட்ட வேலைகள் செய்யக்கூடியவங்க, ஆமாம், கஷ்டப்பட்டு உழைக்கிறவன், அதுதான் சனி பகவான்.
இந்த தாறு ஊற்றுறாங்க தெரியுங்களா ரோட்டில், அந்த மாதிரி வெயிலில்.
அவருக்கு கொடுக்கணும்னு நினச்சி அது அவரு கேட்கும் பட்சத்தில் கொடுங்க.
ம் ம் தண்ணி கூட கொடுக்கலாம், குடிக்கிற தண்ணி
நீங்களாக கொடுத்தா செல்லாதுன்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நான் சொல்கிறது நல்லா கவனிங்க. நீங்களாக கொண்டு போய் கொடுக்கறனால உங்களுக்கு சனி பகவானை பிரீத்தி பண்ணிட முடியாது.
முடியாது.
உழைக்கிறவன் பசியோடு இருக்கான்னு தெரிஞ்சு அவன் கேட்டான்னா கொடுத்தாதான் அது வேலை செய்யும். அப்போ சனி பகவான் வாங்கிக்கிறாருன்னு அர்த்தம்.
ம்
நீங்களாக கொண்டு போய் கொடுத்தா சனி பகவான் வாங்கிட மாட்டார். நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம கொடுத்துட்டா சரியாயிடும்னு ஏமாத்திடலாம் சனி பகவானு நினச்சிக்கிறோம்.
ம்.